ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம tnpsc tamil syllabusல இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் அவர்கள் தொடர்பான செய்திகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாமக்கல் கவிஞருடைய ஆசிரியர் குறிப்பு வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். இது செவன்த் புக்கில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அப்படின்ற பாடலில் நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காங்க. அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆசிரியர் குறிப்பை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாடல் பார்க்கலாம். எங்கள் தமிழ் இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். அதாவது என்னன்னா, இவரோட பேர் இயற்பெயர் என்னன்னா வே ராமலிங்கனார் அப்படின்றதான் இவருடைய பெயர். இவரோட ஊர் வந்துட்டு நாமக்கல். ஸோ அதனால அவரை நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இவர் வந்துட்டு ஒரு தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர். சரிங்களா? இருக்கிறதுலே வந்துட்டு கவிஞர்ல யாரு வந்துட்டு விடுதலை போராட்ட வீரர்கள் வீரர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார், நாமக்கல் கவிஞர் இவங்கெல்லாம் வந்துட்டு விடுதலை போராட்ட வீரர்கள். சரிங்களா? ஓ தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர் தான் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். அடுத்து இவருக்கு காந்திய கவிஞர் அப்படின்ட்டு இன்னொரு பேரும் இருக்கு. எதுக்கு காந்திய கவிஞர்னு சொல்றாங்கன்னா, இவர் காந்தியடிகளோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை வந்துட்டு பின்பற்றக்கூடியவர். ஸோ அதனால தான் பின்பற்றியதுனால அவர் காந்திய கவிஞர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞரா விளங்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கவிஞர் தான். அவரை யாரு வந்துட்டு அரசவை கவிஞரா ஆக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ராஜாஜி அவர்கள் தான் வந்துட்டு நாமக்கல் கவிஞரை அரசியல் அரசவை கவிஞரா வந்துட்டு மாத்திருப்பாங்க. எப்பன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ. சரிங்களா? ராஜாஜி. சரிங்களா? அடுத்து வந்துட்டு இவங்க எழுதக்கூடிய எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இல்லை, என் கதை அப்படின்றது இவருடைய சுயசரிதம். சரிங்களா? இந்த மலைக்கள்ளன் தான் வந்துட்டு திரைப்படமாக ஆக்கப்பட்டது. அதில் எம்ஜிஆர் வந்துட்டு நடிச்சிருப்பாரு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள், அப்புறம் வந்துட்டு சங்கொலி, இந்த இந்த மாதிரியான பல்வேறு நூல்களை வந்துட்டு எழுதியிருக்காரு. ஆஹ் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மலைக்கள்ளன் எழுதியிருக்காங்க, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் எழுதியிருக்காங்க, ஆஹ் என் கதை, அப்புறம் வந்துட்டு சங்கொலி.
அடுத்து நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்து தரப்பட்டுள்ளது. இந்த பாடல் வந்துட்டு நாமக்கல் கவிஞர் பாடல் அப்படின்றதுலேருந்து அடுத்து தரப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இதெல்லாமே பாடல் தான். ஃபஸ்ட்டு அவங்கள பற்றின குறிப்புகளை தான் வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ என்னென்னா கவிஞர், இது வந்துட்டு என்னென்னா ninth third term old book, அதில் இருக்கக்கூடிய பெண்மை அப்படின்ற பாடல். சரிங்களா? இதில் வந்துட்டு பாருங்க, கவிஞர் வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தவர். எந்த ஊரு? நாமக்கல் கவிஞர்ன்றதுலேயே ஒரு நாமக்கல் அப்படின்ற ஊருன்னு தெரிஞ்சிரும். அங்கே எங்கன்னா மோகனூர், மோகனூர்ல பிறந்திருக்காரு. அவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இங்கே ராமன்னு முடியுதா, அங்கே ராமலிங்கம்னு தொடங்குது பாருங்க. வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவர் கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். ஆல்ரெடி பார்த்தோம். யார் வந்துட்டு மா இது பண்ணாங்கன்னா ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல. இவருக்கு நடுவண் அரசு பத்ம பூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. எந்த அரசுனா மத்திய அரசு தான் அதை வந்து கொடுக்கும் இல்லையா, அந்த பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பிச்சுதான் இவர் தமிழக மக்களால காந்திய கவிஞர் என பெருமையுடன் வழங்கப்படுறாரு. இவரோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை. சரிங்களா? மொத்தம் எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. இந்த நூற்குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்துட்டு நாமக்கல் கவிஞர் பாடல்கள்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த நாமக்கல் கவிஞர் பாடல்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பதினோரு கவிதை தலைப்புகள்ல அமைஞ்சிருக்கும். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திருமலர். ஃபர்ஸ்ட் முதல்ல தெய்வத்தை சொ வந்துட்டு வாழ்த்துறாரு, தெய்வ திருமலர். அடுத்து வந்துட்டு தமிழை வந்துட்டு வாழ்த்துற மாதிரி இருக்கு, தமிழ்த்தேன் மலர். அடுத்து காந்தி, அதுக்கப்புறமா தேசியம், தேசியத்துக்குள்ள சமுதாயம், சமுதாயத்துல பெரியோர் புகழ், அதுக்கப்புறமா திருநாள், சிறு காப்பியம், அதுக்கப்புறமா இசை மலர், உங்களுக்கு அறிவுரை மலர், அடுத்து பல்சுவை மலர். இதெல்லாம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு ஷார்ட்கட் மாதிரி படிச்சிட்டோம்னா நமக்கு மனசுல அப்படியே நிற்கும். தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், அப்புறம் பல்சுவை மலர். இதுல இந்த சமுதாய மலர் அப்படின்ற தலைப்புல அமைந்த பாடல் தான் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. சரிங்களா?
இப்போ நாமக்கல்லாரின் படைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மொத்தம் எத்தனை எழுதியிருக்காங்கன்ற ஒரு எண்ணிக்கையோட இங்க கொடுத்துருக்காங்க. இசை நாவல்கள் வந்துட்டு மூணு எழுதியிருக்காரு. அடுத்து இலக்கிய திறனாய்வுகள் ஏழு. சரிங்களா? இசை இலக்கியம், இசை நாவல்கள், இலக்கிய திறனாய்வுகள் மூன்று, அங்க வந்துட்டு ஒரு ஏழு. அடுத்து கட்டுரைகள் பன்னெண்டு, கவிதை தொகுப்புகள் பத்து, கட்டுரை கவிதை. சரிங்களா? கட்டுரை வந்துட்டு ஒரு பன்னெண்டு, ஆஹ் கவிதை தொகுப்புகள் வந்துட்டு ஒரு பத்து. அடுத்து தன் வரலாறு வந்துட்டு மூணு எழுதியிருக்காரு. அடுத்து சிறு காப்பியங்கள் வந்துட்டு அஞ்சு. ஆஹ் தன் வரலாறு மூணு எழுதியிருக்காரு, சிறு காப்பியங்கள் வந்துட்டு அஞ்சு. அடுத்து புதினங்களும் வந்துட்டு அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் நாலு. புதினங்கள் வந்துட்டு அஞ்சு, அடுத்து மொழிபெயர்ப்புகள் வந்துட்டு நாலு. சரிங்களா? ஆஹ் இசை நாவல்கள் மூணு, கட்டுரை பன்னெண்டு, ஆஹ் தன் வரலாறு மூணு, புதினங்கள் வந்துட்டு அஞ்சு, ஆஹ் இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் வந்துட்டு நாலு. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். இதெல்லாம் பாடல்கள் தான். இந்த இதுல வந்துட்டு நூற்குறிப்பு நாமக்கல். இது வந்துட்டு என்னன்னா டுவெல்த்து ஓல்டு புக்கில் நாட்டு வாழ்த்து அப்படின்றதுல இருக்கு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. அந்நூலில் ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, தெய்வ திருமலர், தமிழ்த்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் நம் தலைப்புகள்ல கவிஞரோட பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. அதுல கவிஞர்கள் க கவிஞர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, சத்தியாகிரக தொண்டர்கள் பாடுவதற்குன்னே ஒரு சில பாடல்களை வந்துட்டு இயற்றியிருக்காரு. அந்த பாடல்கள்லாம் ஆஹ் என்னுடைய நாடு அப்படின்ற தலைப்புல தேசிய மலர்ல வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? சத்தியாகிரக தொண்டர்களுக்காக பாடக்கூடிய ஒரு பாடலான நிறைய பாடல்கள்லாம் வந்துட்டு என்னுடைய நாடு அப்படின்ற தலைப்புல தேசிய மலர்ல வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. அவற்றில் ஒன்றுதான் இப்ப நம்ம பாடமா இந்த பா பாடல் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெங்கட்ராமன் வெங்கட்ராமன் என்பாருக்கும் அம்மணி அம்மாளுக்கும் எட்டாவது மகனா வந்துட்டு அவரு பிறக்கிறாரு. சரிங்களா? முத்தமிழிலும் முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் வல்லவர். அவருக்கு இயல் இசை நாடகமும் வந்துட்டு வல்லவர், அதே மாதிரி முத்தமிழிலும் வல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவியக்கலையில வல்லவரா இருக்காரா. அவர் அவர் வரைஞ்ச முதல் படம் பா எதுன்னு பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய படம் தான் வந்துட்டு முதல் படம். அப்புறம் வந்துட்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு வந்துட்டு பாரத மாதா போய் முடிசூட்டுற மாதிரியான ஒரு படத்தை வந்துட்டு வரைஞ்சி தங்கப்பதக்கம் வந்துட்டு பெற்றிருப்பாரு. சரிங்களா? அடுத்து இவர் வந்துட்டு ஒரு சிறந்த விடுதலை போராட்ட வீரர்னு ஆல்ரெடி பார்த்தோம். அதனால இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உப்பு சத்தியாகிரகத்துல பங்கு பெற்று சிறை தண்டனை அடைஞ்சிருக்காரு. உப்பு சத்தியாகிரகத்துல பங்கு பெற்றதால சிறை தண்டனையும் வந்துட்டு அடைந்திருக்காரு. அந்த உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலா பாடிட்டு போற பாட்டு தான் எது? நம்ம கவிஞர் இயற்றிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்றது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்னும் விடுதலை போராட்ட வீரர்கள் ஆஹ் வந்துட்டு அதை உணர்ச்சி பெருக்கோட வந்துட்டு ஆஹ் பாடப்பெற்ற ஒரு பாடல் அது. கவிஞரோட நாட்டுப்பற்றை போற்றும் வகையில மாநில அரசு அவங்கள அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் வந்துட்டு நியமித்து சிறப்பித்தது. முன்னாடி வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா சட்ட மேலவை கீழவைன்னு ரெண்டு இருந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு அவை மட்டும்தான் இருக்கு. அப்போ இருந்த சட்ட மேலவை உறுப்பினரா வந்துட்டு ஆஹ் அவரு ஆஹ் நியமிக்கப்பட்டாரு. அடுத்து நடுவண் அரசு அவருக்கு பத்ம இது ஆஹ் இதுல பத்ம பூஷன் இருக்கு. ஆனா புது புத்தகத்துல என்ன இருக்குன்னா பத்ம விபூஷன் இருந்துச்சு. அது என்னன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? ஆஹ் கவிஞர் அவர்கள் வந்துட்டு இருபத்தி நான்கு எட்டு இந்த இதுலதான் இங்க பத்ம விபூஷன்னு கொடுத்திருந்தாங்க. ஓ, இங்கேயும் பத்ம பூஷன் தானா? சரி, நான் தான் சரியா பாடி படிக்க மாட்டேன் போல. பத்ம பூஷன் பத்ம பூஷன் அப்படின்ற விருது வழங்கி சிறப்பிச்சாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா பத்ம பூஷன் பத்ம பூஷன் விருதளித்து அவங்கள வந்துட்டு சிறப்பிச்சிருக்காங்க மத்திய அரசு. கவிஞர் அவர்கள் வந்துட்டு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இவ்வுலக வாழ்வை வந்துட்டு நீத்து நீத்தாங்க. சரிங்களா? இது அவங்கள பத்தின ஆசிரியர் குறிப்பு. எல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்ப நம்ம வந்துட்டு பாடல்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். எங்கள் தமிழ். உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ்மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. கால காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறிவோம்.
சரிங்களா? தொன்மையானது நம்மளோட மொழி, இன் மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை பெற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அந்த மொழியோட சிறப்பை நாமக்கல் கவிஞர் வழியே அறியலாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. பாடலோட பொருள் வந்துட்டு கீழே இருக்கும், அதனால நம்ம இங்கேயே பார்த்துருவோம். சரிங்களா? அருள் நெறி. சரிங்களா? நெறினா என்ன? அந்த ஒரு ஒழுக்கம், அந்த வாழும் முறை, இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த அருள் நெறி வந்துட்டு அறிவை வந்துட்டு தரும். அதுதான் தமிழனுடைய குரல் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த தமிழ் மொழி வந்துட்டு பொருள் பெறுவதற்காக, ஒருத்தவங்களை செல்வம் ஈட்டுறதுக்காக யாரையும் புகழாது. அதே போல அவங்கள போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, அதாவது கொல்லா விரதம் குறியாக, கொல்லாமையே அதோட ஆஹ் விரதத்தை வந்துட்டு குறிக்கோளா அது கொண்டிருக்கும். அதே போல கொள்கை பொய்யா நெறியாக, அது சொன்னபடி சொன்ன வாக்கு மாறாதுன்ற மாதிரி பொய் பொய்த்து போகாது. அதாவது கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அதே போல எல்லா மனிதரும் வந்துட்டு இன்பமுற்று வாழறதுக்காகவே வந்துட்டு இசை இசைக்கப்படக்கூடிய இசைந்திடும் ஆஹ் அன்பரமே அப்படின்னு சொல்றாங்க. அன்பும் அறமும் அதுதான் அப்படின்ற மாதிரி. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் கொடுக்கும் அறமும் கொடுக்கும், அதே மாதிரி அச்சத்தை வந்துட்டு அது போக்கிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். அது வந்துட்டு பாத்தீங்கன்னா வானொலி மாதிரி இன்பம் பொழியுது, அது எங்கள் தமிழனும் தேன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் ஆஹ் ராமலிங்கனார் சொல்றாரு. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், விரதம்னா நோன்பு, குறினா குறிக்கோள், பொழிகிறனா தருகின்ற.
பாடலோட பொருள் ஒரு தடவை படிச்சிடலாம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. சரிங்களா? அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை வந்துட்டு தருது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். கொல்லாமை தான் குறிக்கோள், பொய்யாமை தான் கொள்கை. நம் தமிழ்மொழி அனைவரிடத்திலும் அன்பையும் அறத்தையும் தூண்டும், அஃது அச்சம் போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற மொழி அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு நாமக்கல் கவிஞர். கீழே ஒரு பாடல் இருக்கு. இதுதான் நம்ம உப்பு சத்தியாகிரக வீரர்களுக்காக வழிநடை பாடலாக நாமக்கல் கவிஞரால் இயற்றப்பட்டது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே நாம் பார்த்திட. அதாவது எங்க வேணாலும் நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா சண்டை எப்படி நடந்திருக்கும், ஒரு ஆயுதங்களை வச்சுதான் வந்துட்டு நடந்திருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சண்டையை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, சத்தியாகிரக சண்டை அப்படின்ற மாதிரி பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திட அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து, பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிற மொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க ஊற்றெடுத்ததே ஊற்றெடுத்தே அன்புரையால் உழுங்க வைத்து உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ. அதாவது நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியை வந்துட்டு பின்னால தள்ளி பிற மொழிக்கு நம்ம வந்துட்டு சிறப்பு அளிக்கிறோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பிழை. அந்த பிழையை நீக்க தான் ஊற்றெடுத்தே அன்புரையால் உழுங்க வைத்து உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் ஒன்றோ, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி தெற்றென நம் அகக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான் திண்ணம். அதாவது என்னன்னா பாரதியாரை பத்தி தான் இங்க வந்துட்டு புகழ்ந்திருக்காரு. பாரதியார் வந்துட்டு என்ன பண்றாராம், ஆஹ் ஒரு அன்புரையால நமக்கு வந்துட்டு சொல்றாராம். அவ அவர்கிட்ட இருந்து ஊற்றெடுக்கக்கூடிய அன்புரையால இந்த உலகத்துல தமிழ் மொழிக்கு நிகர் உண்டோ அப்படின்னு அவர் நம்மளை கேக்குறாரு. அதோட இனிமைய நீங்க வந்துட்டு கற்றறிந்து நீங்க வந்துட்டு இனிமையை வந்துட்டு காணுங்க. கம்பன் அவர் எடுத்துக்காட்டா எதை சொல்றாராம், கம்பனையும் வள்ளுவனையும் சொல்றாராம். சொல்லி நம்மளுடைய அகக்கண்ணை வந்துட்டு திறந்து விட்ட ஒரு தெய்வ கவிதான் பாரதியார்.
அவர் எதுக்காக அவர் சொல்றாருன்னா, நம்ம வந்துட்டு தமிழ் மொழியை பின்னால தள்ளி மற்ற மொழிக்கு சிறப்பளித்ததுனால அவர் அந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் இங்க சொல்றாரு. பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னால் தள்ளி பிற மொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க ஊற்றெடுத்தே அன்புரையால் உழுங்க இவ்வை உழுங்க வைத் உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி தெற்றென நம் அகக்கண்ணை திறந்து விட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான் திண்ணம். திண்ணம்னா உறுதின்னு அர்த்தம். சரிங்களா? இதுதான் இந்த பாடல் நாமக்கல் கவிஞர் அவர்கள் எழுதியது. அடுத்தது விடுதலை இயக்க கவிஞர்களுள் ஒருவர் நாமக்கல் கவிஞர். இது பாருங்க, விடுதலை இயக்க கவிஞர்கள்ல நாமக்கல் கவிஞர் ஒருத்தர். ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? இவருடைய கவிதைகள்ல காந்திய சிந்தனைகள் வந்துட்டு மிளிரும். காந்திய சிந்தனைகள், அதனாலதான் அவரை காந்திய கவிஞர்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இவர் தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடினார். தமிழனையும் தமிழ் மொழியும் சேர்த்து வந்துட்டு பாடியிருக்காரு. தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடினார். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் அப்படின்னு தமிழ் மொழியும் தமிழரையும் சிறப்பை வந்துட்டு அருமையா சொல்லியிருக்காரு. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு, அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். தமிழ் மொழியை தான் இங்க அமிர்தம்னு சொல்லியிருக்காரு. அன்பே அவனுடைய வழி. அடுத்து சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ள அவர் பின்வருமாறு பாடியிருக்காரு. ஃபர்ஸ்ட் தமிழனையும் தமிழரையும் பாராட்டிட்டாரு. அடுத்து சமுதாயத்தின் மேல உள்ள அக்கறையால பாடியிருக்காரு. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பாட்டாளி மக்கள்னா உழைக்கக்கூடிய மக்கள். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், அவங்களுடைய பசி தீரணும். அதே போல பணம்ன்ற மோகத்தோட விசை தீரணும்னு சொல்றாரு. அடுத்து வாழ்க்கை சிறக்க ஒவ்வொருவரும் ஒரு தொழிலையாவது கற்றுக்கொள்வது நல்லது என வலியுறுத்தும் நாமக்கல்லாரின் கவிதை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்துட்டு நாமக்கல் கவிஞர் அவர்கள் பாடின பாடல். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அடுத்து பார்க்கலாம்.
நைன்த் ஓல்டு புக்கு பெண்மை. பெண்மையை பற்றி அழகாக பாடியிருக்காரு, அது பார்க்கலாம். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும். யார சொல்றாங்கன்னா பெண்களை சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட அன்பும் ஆர்வமும் அடக்கமும் இருக்கும், உண்மைத்தன்மையும் இருக்கும், உறுதித்தன்மை மிகுந்திருக்கும், தன்னல மறுப்பும் சுயநலமா அவங்க இருக்க மாட்டாங்க, சகிப்புத்தன்மையோட இருப்பாங்க, இயல்பாவே ஆஹ் சகிப்புத்தன்மையும் அவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். இன்ப சொரூபமாய், சொரூபமாய்னா வடிவமாய், இன்பத்தோட வடிவமா நின்று ஒரு தாயாய் நின்று இந்த தரணியையே உலகையே தாங்கும். அதுதான் வந்துட்டு பெண்மை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தாரமாய் வந்து தளர்வை போக்கும், உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும், மகளாய் பிறந்து சேவையில் மகிழும், அயலார் தமக்கும் அன்பே செய்யும், நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். எவ்வளோ அருமையா எழுதியிருக்கார் பாருங்க. தாயாய் வந்து தரணியை தாங்குமா, தாரமாய் வந்து தளர்வை போக்கும், உடன்பிறப்பாய் உறுதுணை புரியும், மகளாய் பிறந்து சேவையில் மகிழும், அயலார் தமக்கும் அன்பே செய்யும், நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இந்த பாடல்ல தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று என்பதனை நாமக்கல் கவிஞர் எடுத்துக்காட்டியிருக்காரு. அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியனதான் பெண்மையின் பண்புகளாம் அப்படின்னு சொல்றாரு. எது? அன்பு, ஆர்வம், அடக்கம், அதுதான் பெண்மையோட பண்புகள். உண்மைத்தன்மையும் உள்ள உறுதியும் தன்னலமில்லாத குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாய் என்னும் அன்பு வடிவில் இவ்வுலகை தாங்குபவள் பெண்ணே. பெண்மையோட பண்புகளை சொல்லிட்டாங்க. அடுத்து வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னென்ன பண்புகள் இருக்குன்னா, உண்மைத்தன்மை இருக்கும், உள்ள உறுதி, தன்னலமில்லாத குடும்ப நலம் பேணுதல், யார் எது செய்யணும் பொறுத்து கொள்ளும் தன்மை, தாய் என்னும் அன்பு வடிவில் இவ்வுலகை தாங்குபவள் பெண்ணே. கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தானுக்கு உறுதுணையாக திகழ்கிறாள். மகளாக பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவளும் பெண்ணே. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையின் சிறந்த பண்புகளாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் சொல்றாரு. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையின் சிறந்த பண்புகளாம். அடுத்து அதுதான் அந்த சொற்பொருள்லாம் இதில் பார்த்துக்கோங்க. உறுதினா வந்துட்டு உள உறுதி, சகிப்புத்தன்மைனா பொறுத்து கொள்ளுதல், ஸ்வரூபம்னா வடிவம், தரணினா உலகம், தாரம்னா மனையாள், சேவைனா தொண்டு, அயலார்னா உறவல்லாதோர்.
அன்பமும் ஆர்வமும் அடக்கமும் என்னும்மை இன்ப சொரூபம் உருவகம். சரிங்களா? இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து லெவன்த்து புக்கில் என்ன இருக்கு? சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ? பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ. சுதந்திர ஒரு சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் வேற ஏதாவது ஒரு உணர்ச்சி இருக்கா? சுகத்தை தருமா? நமக்கு பதம் தரும் பெருமை தரும் பெருமையும் பணம் தரும் போகமும், பணமும் பெருமையும் தர்றதெல்லாம் தரக்கூடிய அந்த போகம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திரத்தை விட கீழானதுதான். இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். நம்ம வந்துட்டு அறத்தோட வாழறது, இசையோட இன்பமா வாழறது எல்லாமே நம்ம சுதந்திரம் இருந்தாதான் அதெல்லாம் வந்துட்டு நம்ம அப்படி வாழ முடியும். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும். நமக்கு தினமும் வரக்கூடிய அந்த துன்பத்தை வந்துட்டு நம்ம எதிர்த்து நிக்கணும், எதிர்த்திடணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நமக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரத்திற்காக பாடப்பட்ட பாடல். சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ? பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ? இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் சொல்லியிருக்காரு. அடுத்து டுவெல்த்து நாட்டு வாழ்த்து. இந்திய நாடிது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு. சொந்தமில்லாதவர் வந்தவரால தூங்கி கிடந்தது போனது மால. வந்தவர் போனவர் யாவரை யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி. இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்ற எண்ணத்தை கூடு. ஸோ இந்திய நாடுன்னு நம்ம தினம் தினம் அதை பாடணும். நமக்கு சொந்தமில்லாத வெள்ளைக்காரங்க வந்து வாழ்ந்துட்டு போனாங்க, அதுவரை நம்ம தூங்கி கிடந்ததெல்லாம் போயிடுச்சு. இனிமே வந்தவங்க போனவங்கன்னு யாரையும் நம்பி வாடின காலங்கள்லாம் ஓடிடுச்சு தம்பி. இந்த தினம் முதல் இந்திய நாடு உன்னுடைய நாடுன்னு நீ எண்ணத்தை கூடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய நாடு இது என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு. சொந்தமில்லாதவர் வந்தவரால தூங்கி கிடந்தது போனது மாலை. வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி. இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்று எண்ணத்தை கூடு அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் அவர்கள் சூப்பராக இந்த கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. இதோட நாமக்கல் கவிஞர் தொடர்பான செய்திகள் முடியுது. நன்றி.